Ayyanarthunai next week new promo. கிச்சனில் சமைச்சிட்டு இருக்காங்க சேரன் இருந்துட்டு. அவங்க சமைச்சிட்டு இருக்கும் போது கார்த்திகாவுக்கு பிடிச்ச ஒரு பொரியல் பண்ணுவாங்க. அப்போ கார்த்திகா இருந்துட்டு பின்னாடி பக்கமும் வந்து மாமா இது எனக்காக கொடுப்பியா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுமே அவங்க கேட்டிருப்பாங்க. அந்த ஞாபகங்கள் எல்லாம் அவங்களுக்கு வர ஆரம்பிக்குது. அதெல்லாம் நினச்சி ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு என்ன செஞ்சாலும் எனக்கு இது குடும்பமா அது குடும்பமான்னு சொல்லி கேட்ட ஒவ்வொரு விஷயங்களும் தான் எனக்கு ஞாபகத்து வருது அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம சேரன். அதே மாதிரி கார்த்திகா அவங்க கல்யாணம் முடிஞ்சு அடுத்த நாள் வராங்க. அவங்க சமையல் செஞ்சுட்டு இருக்கிற நேரத்தில் வராங்க. மாமா அப்படின்றாங்க. என்னம்மா கார்த்திகா இங்கே வந்து இருக்க? இல்லை மாமா, உன்னை பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போகணுன்னு வந்தேன். என்னம்மா விஷயம்? யாராச்சும் பார்த்தாங்கன்னு ஏதாச்சும் சொல்ல போகிறாங்கம்மா. அதெல்லாம் யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நான் ஒரு முக்கியமான விஷயத்த மட்டும் பேசிட்டு போயிடுறேன். கடைசி நிமிஷம் வரைக்கும் நீ என் கழுத்தில் தாலி கட்டிடுவேன்னு நம்பிட்டு இருந்தேன் மாமா. ஆனால் இப்படி நீ என்னை நம்ப வச்சு ஏமாத்துவேன்னு நினைக்கவே இல்லை அப்படின்ட்டு அவங்க மனசில் இருக்கிற கவலை எல்லாமே வந்து சேரங்கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. சேரனுமே அதை கேட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.